வாங்க வாங்க புகழண்ணா, நீங்கள் தான் ஃபஸ்ட்டா? Right right. போ உங்கட்டு சொல்லிக்கிட்டு இருக்கேன்ல. வாங்க பவுடர் அண்ணா, வாங்க வாங்க. லைக் டன்னு, நன்றி. லைவ் வரவங்க சேனல் போய் ரிப்போர்ட் பட்டன் அடித்து ஆதரவு கொடுங்க மக்களே. என்னத்தையாவது நீங்கள் சொல்கிறீங்க, யாராவது செஞ்சு செஞ்சு விட்டுறாம லூசு தனமா. இருட்டில் இருந்தாலும் தங்கச்சி பளபளன்னு பிரைட்டாக இருப்பா அப்படின்னு சொல்கிறீங்களா? அதான் சொன்னேன், தங்கச்சியோட ஒரிஜினல் கலருன்னு நம்ப மாட்டேங்கிறீங்க யாரும். நான் என்ன பண்ணுறது? புகழண்ணா என்னத்தையாவது வாய் இருக்குன்னு சொல்லி விட்டுறது. சிஸ்டர், என்னோட ஸ்பேனர் எடுத்துக்கோங்க சிஸ்டர், நான் கிளம்புறேன். கடவுளே. அவ உன்னை புகழண்ணா லைவ்ல இருக்கீங்களா? உங்களை.